சூலூர் ராவத்தூர் பிரிவு அருகே தமிழக வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநாடு மே ஐந்தாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பாக சுதேசி ஜோதி ஓட்டம் பாப்பம்பட்டியில் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் சுதேசி ஜோதி ஓட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர் ஓட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ராவத்தூர் பிரிவு அருகே மாநாடு நடைபெறும் இடத்தில் ஜோதியினை மாநில செயலாளர் எஸ் வேதநாயகம் பெற்றுக்கொண்டார்.
கஞ்சா மது போதை பிரச்சனைகளால இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஒட்டேரியில் ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரோட உயிரே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் சாம்பார் கொடுக்கலன்னு சொல்லிட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா பார்சல் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த கடையில் வேலை செஞ்ச ஒரு சப்ளையர் பையனை அடிச்சு கொண்டு இருக்காங்க. இதே மாதிரி அது போக எத்தனையோ மளிகை கடைகளில் பார்த்தீங்கன்னா மாமூல் கேட்டு கலாச்சாரங்கள்லாம் இருக்குது. இது எவ்வளோ நியூஸ்கள் நீங்கள் மீடியாவில் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதனால் அது வந்து நிகழக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மெயின் கான்செப்டே இதில் பார்த்தீங்கன்னா வணிகர் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது எங்களோட முழு கோரிக்கை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தஞ்சையை எப்படி நம்ம வேளாண் மண்டலமாக அறிவித்தாங்களோ அதே மாதிரி கோயம்புத்தூரை தொழில் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். இதுதான் மெயினான எங்களோட கோரிக்கை.